கேட்டா பாராமச்சந்திரனுக்கு அந்த நேரத்தில் அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ம்.
கடற்கரையில அப்ப கடற்கரையில அண்ணாவுடைய சமாதி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துல இவர் அடக்கம் பண்ணணும்னு நினைக்கிறார்.
மெரினா கடற்கரையில ம்.
அதுக்காக நீங்க போய் பேசிட்டு வாங்க, ஏற்பாடு பண்ணணும்.
அப்ப அவர் முதலமைச்சர், அதனால ம்.
முதலமைச்சர்.
ம்.
அப்போது அவர் சொன்னது என்ன தெரியுமா?
ம்.
முதலமைச்சரா இருக்கிற போது இறந்தாதான் இங்க வைக்கலாம், அவர் முன்னாள் முதலமைச்சர், அங்க வைக்க முடியாது சொல்லிட்டு எங்க வைக்கிற முடிவு பண்ற நேரத்துல
ம். இது சொன்னது யாருன்னு சொல்றீங்க நீங்க?
இன்றைய முதல்வருடைய அப்பா அன்றைய முதல்வர் ஆமா, ராஜாராம் நாயுடுன்னு சொன்னது.
கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார் ம்.
ராஜாராம் நாயுடு திரும்பி வந்து பாராட்ட சொல்ற போதே நான் பக்கத்துல இருக்கேன்.
ம்.
அடுத்து இவர்கள் எடுத்தது தேனாம்பேட்டையில் இருக்க காமராஜ் திடல்ல அங்க வைக்கலாமான்னு பேசிக்கிட்டு இருக்கிற போது அரசாங்கத்தினிடம் அறிவிப்பு வருது, நாங்க முடிவு பண்ணிட்டோம் காந்தி சமாதி பக்கத்துல அங்க வைக்கிறதுன்னு அப்படின்னு பண்றாங்க.
ம். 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 ம்.
அவர் சொன்ன காரணம் காந்தியவாதி இல்ல, அதுக்காக காந்தி பக்கத்துல.